அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Zasuma Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான nannari sarbath வீட்டிலேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். 100 கிராம் nannari வேர் எடுத்திருக்கேன். இதை அரை நாள் வெயிலில் காய வச்சு எடுத்திருக்கேன். nannari வேர் இடித்து தான் நம்ம காய்ச்ச போகிறோம். அப்போ இடிக்கும் பொழுது இடிபடாது. அது கொஞ்சம் காஞ்சிச்சுன்னா நல்லா இடிக்க வரும். அதனால நான் காய வச்சு எடுத்திருக்கேன். நல்லா காஞ்ச வேராக இருந்தால் நீங்கள் காய வைக்க வேண்டியதில்லை. இப்போது இதை உரலில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப இடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒன்று ரெண்டுமா இடித்தா போதும். எல்லா nannari வேரையும் நான் இப்போ இடித்து எடுத்து வச்சுருக்கேன். இதை எல்லாத்தையும் ஒரு காஞ்ச மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை இன்னும் கொஞ்சம் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவு பொடி பண்ணுனா போதும். பாருங்கள், ஒன்று ரெண்டுமா நல்லா அரைஞ்சிருக்கு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்கிறேன். இதில் 1.5 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நைட்டு ஃபுல்லாக ஊறணும். நான் மறுநாள் காலையில் காய்ச்சறதுக்காக நான் நைட்டே இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். நீங்கள் காலையில் காய்ச்சறாந்தா நைட்டே இதே மாதிரி ஊற வச்சுடுங்க. இல்லை ஈவினிங் காய்ச்சறாதா நீங்கள் காலையில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
மறுநாள் காலையில் இதை ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், அந்த தண்ணியோட கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. அந்த நன்னாரியோட ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். இப்போது இதை நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இதை ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை ஆன் பண்ணி நல்லா கொதிக்க விடலாம். இப்போது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இது நல்லா கொதிக்கட்டும். இதை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க அடுப்பை. குறைஞ்சது 20லேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் கொதிக்கணும். பாருங்கள், எனக்கு அரை மணி நேரம் ஆகுது. நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போது இதில் நான் 2 கிலோ சீனி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சீனி சேர்க்க விருப்பம் இல்லைன்னாக்கா நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சீனி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சீனி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்க விடலாம். குறைஞ்சது 20 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். நமக்கு அந்த ஒரு பாகு பதம், அதாவது அரை பாகு பதம் வரும். ஒரு மாதிரியான பிசு பிசுப்பான தன்மையோடு வரும் அந்த nannari sarbath. அப்போதைக்கு நம்ம அந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் கொதிக்கட்டும். எனக்கு 25 நிமிஷம் ஆச்சு அந்த மாதிரி பதம் வரத்துக்கு. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுடுங்க. ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் நல்லா ஆற விட்டுடுங்க. nannari sarbath நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் டீ வடிகட்டுற வடிதட்டி எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வடிகட்டி எடுத்துக்கலாம். nannari ரொம்ப உடம்புக்கு நல்லது. உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி கொடுக்கும். நம்ம இதை வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப healthy.
இப்போது எல்லா நன்னாரியும் வடிகட்டி எடுத்தாச்சு. பாருங்கள், சூப்பரான nannari sarbath ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு சுத்தமான பாட்டிலில் ஊற்றி நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கனாக்கா 2 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. யூஸ் பண்ணிக்கலாம், எப்போ வேணாலும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ நம்ம செஞ்ச nannari sarbath வச்சு ஜூஸ் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். பாதாம் பிசின் எடுத்திருக்கேன். இது சப்ஜா விதை. இதில் கொஞ்சம் தண்ணி விட்டால் உடனே ஊறிடும். இப்போது 2 ஸ்பூன் பாதாம் பிசினை இந்த கிளாஸில் சேர்த்துக்கலாம். சப்ஜா விதை 2 ஸ்பூன் எடுத்துக்கிறேன், அதையும் கிளாஸில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க nannari sarbath 1.5 கரண்டி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது ஒரு கிளாஸ்க்கு உள்ள மெஷர்மெண்ட்டு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான nannari sarbath ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.